பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சி என்ன மாதிரி யோக பலனை கொடுக்கணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது நிழல் கிரகம் சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நிழல் கிரகம்னா என்ன அப்படின்னா மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கரன் சனி இவங்கெல்லாம் வள சுழியாக ஆன்டி கிளாக் வைஸாக ஒவ்வொரு ராசியும் நகர்வாங்க ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும் இடசுடியாக ஆன்டி கிளாக் வைஸில் நகரக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக இருக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சாயாகிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகுகேது ஒரு வாழ்க்கையில் செய்யக்கூடிய அல்லது ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகளை பொறுத்து ஜாதகத்தில் அமைகின்றன அதே போல் கோச்சாரத்திலும் இந்த ராகுகேதுகளுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தையும் இல்லை பெரிய அழிவையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு பேச்சியாக கண்டிப்பாக இருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய செல்வந்தர்கள் முக்கியமாக வெற்றி பெற்றவர்கள் பெரிய தொழிலதிபர்கள் சாதனையாளர்களுடைய ஜாதத்துல போய் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால தான் அந்த சாதனைகள் நடக்கும் அதே போல இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் மிகப்பெரிய உச்சத்துக்கு வரான் அது பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் பட்டு பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு இல்லை எந்த கஷ்டமே படாமல் ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேதுக்களே கொடுக்கின்றன அதனால பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது என்ன மாதிரி யோக பலனை கொடுக்குது அப்படின்றதான் பார்க்கப்போம் கன்னி ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பேச்சு பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் என்பர்கள் இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு தனித்துவம் பெற்ற ராசி உங்களை யாரும் பேசலாம் ஜெயிக்கவே முடியாது போட்டி போட்டலாம் ஜெயிக்கவே முடியாது நீங்கள் தான் சார் அப்படி சொல்கிறீங்க நான் எல்லார்கிட்டேயும் தோத்துட்டேன் எல்லோருக்கிட்டையும் அவமானப்பட்டேன் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி ஏமாந்துட்டேன் எல்லாத்துலேயும் நஷ்டம் மனைவி விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க கணவர் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க எல்லா பிரச்சனையும் சந்திச்சிட்டேன் சார் வாழ்க்கையில் என் பிரச்சனை மாதிரி யாருமே வரக்கூடாது சார் என்ன நாலேஜ் இருந்து என்ன பிரயோஜனம் சார் என்ன தனித்துவம் இருந்து என்ன பிரயோஜனம் சார் கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாமல் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாத நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி என்பதுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் பயணிக்கிறார் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் பயணிக்க போகிறார் உண்மையிலேயே உங்களுடைய பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்துச்சு கவலையே படாதீங்க நீங்கள் எதெல்லாம் தோற்றுங்களோ அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஜெயமாகக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ராகு பவான் வந்திருக்காரு ஜெயிக்க தான் போய்ங்க பார்க்க தான் போறீங்க சார் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை சார் ஜெயிக்கணும்லாம் அவசியம் இல்லை சார் எனக்கு வேலை கிடைக்குமான்னு சொல்லுங்கள் சார் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் எனக்கு வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார் வேற வேலைக்கு அதெல்லாம் நடக்குமான்னு சொல்லுங்க சார் கண்டிப்பா வேற வேலை கிடைக்கும் நீண்ட காலமாக ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீர்வுக்கு வரும் முடிவுக்கு வரும் சார் அதெல்லாம் கட்டிடுவேனா சார் கண்டிப்பாக கட்டிடுவீங்க உழைச்சு கட்ட போறீங்க அதான் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு பண வரவுகள் வரும் அதே போல இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது என்ன பண்ணுன்னா மெயினா உங்களை யாரெல்லாம் தொந்தரவு பண்ணாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய அடி கொடுக்கும் அந்த அடி விழுந்தவொடனே எல்லோரும் உங்களை விட்டு ஓடிடுவாங்க அப்போ என்ன ஆயிரும் நீங்கள் ஃப்ரீயாகிடுவீங்க அது ஆஃபீஸில் இருக்கலாம் பிஸ்னஸில் இருக்கலாம் குடும்பத்தில் இருக்கலாம் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா இருக்கலாம் உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களாம் ஒதுங்கிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக ஒதுக்க வச்சிரும் இந்த ராகு அப்போ வேலையில் இருந்த நெருக்கடி நிவர்த்தி ஆகிடும் வேலையில் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க வேலையில் பதவிகள் கிடைக்கும் வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும் வேலை மாற்றம் கிடைக்கும் அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முதல்ல வந்து பிஸ்னஸ் நடக்கும் பிஸ்னஸ் நடந்தால் போதும் சார் பிஸ்னஸே இல்லை சார் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆச்சு இதனாலே நைட்டில் நிம்மதியாக தூக்கம் இல்லை ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கேன் ஏன்னா கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு ச செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணிக்கிட்டே இருக்கேன் நிப்பாட்ட முடியாதனால அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அதன் மூலமாக பண வருவாய் வரும் லாபங்கள் வரும் கொடுக்காத பணம்லாம் திருப்பி வருவதற்கான வாய்ப்பு உண்டு நீங்க வரவே வராதுன்னு நினச்சக்கூடிய கூடிய திருப்பி வரும் அந்த மாதிரி சூழ்நிலைகளை இந்த ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல வரக்கூடிய ராகு கொடுப்பார் அதே போல் நிறைய கண்ணிராசி அன்பர்கள் உடல்நல பாதிப்பு மன ரீதியாக உடல் ரீதியாக கடந்த ஒன்றரை வருஷத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் இல்லை சார் நீங்கள் சொன்ன மாதிரி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் காதல் பண்ணேன் கஷ்டப்பட்டேன் பிஸ்னஸ் பண்ணேன் நஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன் வேலை போயிடுச்சு வேலையில் வேணும்னே என்ன ஒருத்தர் அமிச்சா வேலையை விட்டு கம்பெனியை மூடிவிட்டாங்க அதனால் வந்துட்டேன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மன ரீதியாக உடல் ரீதியான பாதிப்பு உருந்தே இருக்கும் அதில் டவுட்டே கிடையாது அதெல்லாமே தீரும் ஒரு ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க முதல்ல மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் நிம்மதியாக தூங்கியே பல வருஷம் ஆகிருக்கும் கன்னிராசி என்பர்கள் அதுவும் கடந்த ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியே இல்லை சார் ஏதாவது ஒரு பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் திருமணத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்குது நீண்ட நாளாக வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை அது டைவர்ஸாக இருக்கலாம் அது கிடச்சிரும் இல்லை பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம் பங்காளிகள் சண்டை போடலாம் அந்த பிரச்சனைகள் ஒரு நிவர்த்திக்கு வரும் கோர்ட்டில் ஜெயிக்க அதே அதேமாதிரி எதாவது செக் பவுன்ஸு செக்கை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு இருப்பீங்க ஒரு புரோனோட்டு கேஸ் இருக்கும் அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை ஏதாவது ஒரு பஞ்சாயத்தில் அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த ராகு கீதை பயிற்சி இருக்க போகுது நிறைய பேருக்கு இந்த ஆறாம் இடத்துல ராகும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது வரும்போது என்னென்னா தேவையில்லாத செலவுகள் குறையும் அதை குறைஞ்சிட்டாவே போதும் சார் எனக்கு தேவையில்லாமல் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கேன் சார் அந்த வட்டி தேவையில்லாத செலவு தான் அது குறைஞ்சிரும் அதே போல் தேவையில்லாத ஆஃபீஸில் நாலு பேரை வேலைக்கு போட்டு தேவையில்லாம சம்பளம் அவங்கள அவங்களெல்லாம் வீட்டுக்கு அமைச்சிருவீங்க இதெல்லாம் ஆகாது எனக்கு இத்தனை பேர் வேலை செஞ்சால் போதுன்ற ஒரு முடிவு வந்துடுவீங்க அதேமாதிரி அங்கே நடக்கக்கூடிய வேஸ்ட்டு அதெல்லாம் குறைச்சிருவீங்க தேவையில்லாத பணம் செலவு அதெல்லாம் கம்மி பண்ணிடுவீங்க தேவையில்லாமல் ரெண்டு மூணு ஆஃபீஸ் எடுத்து வச்சுருப்பீங்க அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க அப்போ எப்படி சார் தொழில் வளரும் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாமே கடந்த ஒன்றரை வருஷத்தில் செஞ்சுருப்பீங்க கடந்த ஒன்றரை வருஷத்துல மூணு வருஷத்துக்குள்ளே இருக்கும் அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் அதெல்லாம் இப்போ தான் உங்களுக்கு தெளிவாக வரும் நம்ம தேவையில்லாமல் இதை எது கொடுத்துட்ருக்கோம் இதை மூடுவோம் வேண்டாம் இல்லை ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடி வரும் அதை செய்வீங்க அப்போ ஆகும் தேவையில்லாத செலவுகள் குறையும் லாபம் அதிகமாகும் நிம்மதி அதிகமாகும் அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய கண்ணிராசிரியர் பெருனா பக்கத்தில் வீசா வரைக்கும் போய் உங்களுக்கு கேன்சல் ஆகிரும் இன்டர்வியூலாம் போய் கடைசியில் ரிஜெக்ட் ஆகிருக்கும் உங்கள் கூடயே ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க அவங்களுக்கு கிடச்சிருக்கும் உங்களுக்கு கிடச்சிருக்காது இதெல்லாம் கொடுமை இல்லை சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்கீங்க அது படிப்புக்காக வேலைக்காக தொழிலுக்காக எதுக்காக வேணால் இருக்கலாம் ரிஜெக்ட் ஆகிருக்கும் சில பேர் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க படித்து முடிச்சுட்டு வீசா முடிய போகுது சார் ஒரே வருஷம் தான் இருக்குது வேலை கிடைச்சி ஆகணும் ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது அவங்களாம் வேலை கண்டிப்பாக கிடைக்கும் உறுதியாக கிடைக்கும் முதல்ல நீங்கள் தேட வேண்டிய வேலையை தேட ஆரம்பிச்சிருவீங்க முதல்ல உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து என்ன வீக்னஸ் கண்டுபிடிச்சிருவீங்க அது தெரியாமல் தான் நீங்கள் எந்த சைட் ட்ரை பண்ண முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு மன ரீதியான பொருளாதார ரீதியான உடல் ரீதியான மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்கப்போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைக்கு தந்தால் போல தசா புத்திக்கு தந்தால் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருக்கப்பட்ட கீழருக்கு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் பலன் இருக்காது ஜாதகம் நோட்டில் என்ன எழுதிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும் அதை வெறும் ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும் எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது வாஸ்து எப்படி பார்க்கறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம் ஜோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாகவும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து